விர்ச்சுவல் honey ஹண்ட்டில் அக்டோபர் ஹண்ட்டில் தேனை ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபரில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், ஏன் அவ்வளோ டிலே ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். கடுமையான மழை, காலையில் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு பாறை பொந்துக்குலேருந்து எடுத்துகிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சதுங்க. ஆனால் ஈவினிங் நாலு மணி வரைக்கும் மழை பெஞ்சிருச்சு. எங்களால் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஷூட் பண்ணவே முடியல. நடுவில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் விட்டு விட்டு பெஞ்சதுனால அந்த கேப்பில் அவங்க வந்து எடுத்ததுனால என்னால் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஷூட் பண்ண முடியல. ஆனால் அந்த கூடு பிழிஞ்சி ஊற்றுறது எல்லாத்தையும் நான் காட்டுறேன்.
ஸோ ஏன் வந்து இவ்வளோ அவசர அவசரமாக இப்போ இங்கே இந்த மழையிலையும் கவர்லாம் வச்சு போட்டு கூரை மாதிரி வச்சு பிழிஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்குறீங்க. மழை அப்படின்னு கேட்காதீங்க. மழை வந்து ரொம்ப கம்மியாக தான் பெஞ்சிட்ருக்கு. என்னென்னா நிற்கவே மாட்டேங்குது, இப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, இப்போ நாங்கள் இந்த வாளி இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஏரியாவுக்கு போனோன்னா கூட இங்கேருந்து அறுபது கிலோமீட்டர் போகணும். ஸோ அது இதை விட ரொம்ப சிரமம். அதனால் மழை கொஞ்சம் விடும்போது போட்டு பிழிஞ்சு ஊற்றிடுறோம், சரிங்களா? டே த்ரீயில் எடுத்தது பொந்து தேனை. இப்போ அதை புழிய போகிறாங்க. சன்லைட்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு பக்கம் மழை, சன்லைட்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ ஒரு பனந்தோப்புக்குள்ளே நின்றுக்கிட்டு நாலு பனை மரத்துக்கு நடுவில் நின்றுட்டு இதை வந்து பிழிஞ்சு ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ எத்தனை பேருக்கு வருதுன்னு நான் காட்டுறேன், சரிங்களா?
ஆக்சுவலாக இது வந்து டே த்ரீல எடுத்தது. நேற்று டே டூவில் எடுத்தவங்களுக்கு இதே இன்னைக்கு வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு அப்புறம் மழை விட்டதுக்கு அப்புறம் பிழிஞ்ச ஷார்ட்ஸ் தான் நேற்று நீங்கள் பார்த்தீங்க. இப்போ அந்த பிழிஞ்சு முடிச்சதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேயே அப்பயும் மழை வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னு சொன்னால் மறுபடியும் வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மணிக்கிட்ட ஆயிருச்சு. இந்த டே த்ரீல எடுத்தவங்களுக்கு அங்கேயே இருந்து பிழிஞ்சு ஊற்றிட்டு தான் கிளம்பணும். ஸோ அந்த ஷார்ட்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஸோ பாருங்கள், இது வந்து இப்போ பிழிஞ்சதுனுடைய சக்கை, அதாவது அந்த ஒரு வாளி ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த துணியில் புளிகிறாங்க. புளிஞ்சதுனுடைய சக்கை இது பாருங்கள், அந்த வாளி ஃபுல்லாக இருக்குது. இது வந்து டே த்ரீயில் எடுத்தது, சரிங்களா? ஆ எடுத்து போடுங்க சக்கையை.
இது பாருங்க, அந்த பக்கெட்லேருந்து எடுத்து போட்ட கூடு டே த்ரீல எடுத்ததுங்க. நீங்கள் அந்த கூடுகளை பார்த்தாலே தெரியும். அது பார்த்தீங்கன்னா பொதுவாக பொந்து தேனில் நாங்கள் மற்ற வீடியோக்கள் எடுக்கிறதெல்லாம் போய் பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுப்போம். ஏன்னு சொன்னால் அது வந்து அந்த மர மர பொந்துனுடைய உள்ளே இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கையில் விட்டு எடுக்க முடிய எடுக்கக்கூடிய அளவுக்கு தூரத்தில் இருந்தால் மட்டும்தான் கூடு அப்படியே வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ ரொம்ப உள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் குச்சியை வச்சு குத்தி அந்த கூட்டை உடச்சி தான் வெளியே எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. கூடாவும் எடுத்திருக்காங்க. அது அடுத்தடுத்து பின்னாடி பிழியறதுல வரும், அடியில் இருக்கும். ஸோ அந்த கூடுகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும் இது வந்து இயற்கையாக காட்டுத்தேனில் எடுத்தது தான் சொல்லிட்டு. ஏன்னா பண்ணைத்தேன்லேருந்து கூட்டை வாங்கிட்டு வந்து போட்டு பிழிகிறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்களா, அதுக்கே எங்களுக்கு அவசியமே கிடையாது.
பாருங்க, இப்போ பிழிஞ்ச சக்கை அது, அதை எடுத்து போட்டிருக்காரு. ஆகா, நல்லா பெரிய பெரிய கூட எடுத்து வைக்கிறாப்புல.
தாண்டி கம்மியாக போட்டால் போதும், தாண்டி புளிய முடியாது.
ஆமாம், புளிய முடியாது, பெரிய கூடு. இதான் ஃபஸ்ட்டு புளி.
இந்த இடத்துல வந்து இவ்வளோ கடுமையான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தா இன்னும் நாங்கள் டேட் வந்து பின்னாடி சொல்லியிருப்போம். ஸோ நாங்களுமே வந்து பாதி ஹண்டில் வந்து மாட்டிக்கிட்டோம். ஸோ நேற்றுலாம் நீங்கள் கொம்பு தேன்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழை இல்லை. நேற்று ஒரு பன்னெண்டு பேருக்கு வந்து பொந்து தேன் எடுத்திருந்தோம். அப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு மழை இல்லை. ஸோ மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் சரியான மழை. இன்னும் போக போக பாருங்கள், சிறுதேன்லாம் எடுக்கும்போது ரெட் அலர்ட்டே விட்டுட்டாங்க அந்த மாநில அந்த மாவட்டத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு மழை பெஞ்சுது. ஆனாலும் வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு எடுத்துட்டோம். அந்த அரை மணி நேரம் அரை மணி நேரம் கேப்பில் மழை விடுதுன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு எடுத்துட்டு அந்த கேப்பில் தான் பிழிஞ்சு ஊற்றணும். அந்த வீடியோஸ்லாம் மொத்தம் பத்து நாள் எடுத்தது. பத்து நாள் வீடியோஸ் ஃபுல்லாக அப்படியே சீரியஸாக வரும். இது மூணாவது நாளில் எடுத்த கூட்டை இப்போ இங்கே போட்டு புழியிறாங்க.
தேன் கொஞ்சம் வடிஞ்சிருச்சா?
ம்.
சரி, அந்த வடிஞ்ச தேனையில் ஊற்றி அப்படியே புளிஞ்சிரு.
ம்.
கூடுலாம் எடுத்துடுறா உள்ளேருந்து. அடியில் எதுவும் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், விர்ச்சுவல் honey ஹண்ட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வீடியோ போடுறது கிடையாது. அங்கேருந்து எடுத்த கூட அன்னைக்கே பாட்டிலில் போட்டு பிழிஞ்சு அந்த ரானஸோடு நீங்கள் சாப்பிட்றது தான். ஸோ வீடியோ செகண்டரி தான். நீங்கள் தேனை சாப்பிட்டு பாருங்கள்.
சேர்த்து.
தேனை சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது இயற்கையான காட்டு தேன் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆனால் லைட்டை கொஞ்சம் பக்கத்தில் காட்டுங்க, நான் மகரந்தம் இறங்குறதெல்லாம் பார்க்கட்டும். அண்ணே லைட்டை பக்கத்தில் கொஞ்சம் காட்டுங்க. ம்
வழக்கம் போல் மக்காச்சோளம், கம்பு, இன்னும் சில செம்பருத்தி வகை பூக்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த நெக்டார்லேருந்து தான் வந்திருக்கு. அது போன செப்டம்பர் ஹண்ட்டில் எடுத்த அதே ஏரியாவில் தான் எடுத்திருக்கோம். ஸோ நெக்டர் எல்லாமே சேம் தான். அதனால் வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நெக்டாரில் நீங்கள் இப்போ கம்பு போனால் அந்த கம்பு பூனுடைய டேஸ்ட்டை ஸ்லைட்டாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நர தன்மை இருக்கும்.
ஏ மழை வருது, மழை வருது, மழை வருதே.
பிழிஞ்சிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சுங்க. அதனால் வந்து நானும் அவங்க கூட சேர்ந்து கவரு அப்புறம் அந்த ஓலை இதெல்லாம் வச்சு தேனை வந்து மூட வேண்டியதாயிடுச்சு. அதனால் வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. திருப்பியும் ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு மழை விட்டதுக்கப்புறமா மறுபடியும் புழிஞ்சிட்டு இருக்காங்க.
பாண்டி இப்போ என்ன பண்ணு, அதில் கொஞ்சம் அடி தேன் இருக்குல்ல, அதை வந்து இந்த மகரந்தத்தில் போட்டு புழிஞ்சனா இன்னும் இருக்கிற மகரந்தெல்லாம் இறங்கிரும்.
ம்.
அந்த அடி தேனை அப்படியே இதில் ஊற்று. எவ்வளோ இருக்காது? கம்மியாக தான் இருக்குது. ஊற்றி அப்படியே ஊற்றி இதில் போட்டு புழிஞ்சனா மொத்தமாக இறங்கிரும். ஆனால் இந்த மஞ்சள் மஞ்சள்லாம் இருக்குல்ல, அதில் எடுத்து போடுங்க. நல்லா மகரந்தம் தானே. இந்த பாருங்கள், ஃபுல்லாக அதை எடுத்து போட்டிங்கன்னா ஃபுல்லாக இறங்கிரும்ண்ணே.
ஆமாம், அது மகரந்தம் இருக்கு. அது வளைச்சு பாண்டி
மகரந்தம் இன்னமும் இருக்குது அந்த சக்கையில். அதை வந்து இந்த பக்கெட்டில் தங்கியிருந்த அடி தேன்லேருந்து எடுத்து போட்டு மொத்தமாக இப்போ பிழிஞ்சு எடுக்க போகிறாங்க. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஆ புளிரா
ம். பேப்பரு
பாண்டி முதுகுலாம் விட்டு போச்சு.
வேறு ஆட்டு மீனை கொடு. தப்பு.
நான் பாண்டே பயங்கரமாக முதுகுலாம்.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக போட்டு பிழியும் போது அதை வந்து நாங்கள் மகரந்தத்தை விடவே மாட்டாங்க. நீங்கள் லாஸ்ட் டைம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர்கிட்ட கொம்பு தேன் அந்த மாதிரி பிழிஞ்சிருந்தோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அட்மாஸ்பியர் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்போது அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ இப்போ மொத்தமாக போட்டு புழியறதுனால சக்கையோடு சேர்த்து கொஞ்சம் மகரந்தமும் வந்துடுது. அந்த மகரந்தத்தை தான் இவங்க வந்து எடுக்கும்போது அடியில் தங்கியிருந்த தேனை ஊற்றி பிழியிறாங்க. அது நீங்கள் கீழே இறங்குறதே பார்க்கலாம். நீங்கள் அதை விட நீங்கள் தேனை சாப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் அந்த மகரந்தத்தையும் ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த மகரந்தம் இறங்குதுல இப்போ நீங்கள் இந்த தேனை சாப்பிடும்போது நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. இப்படி மகரந்தத்தோடு சாப்பிட்றது தான் தேனுடைய உண்மையான பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது எந்த நெக்டார்லேருந்து தேனை கலெக்ட் பண்ணுதோ அந்த நெக்டாரோட சேர்த்து சாப்பிடும்போது தான் அந்த பூனுடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் மூலியமாக அதுக்கு மேலே அந்த மேலே மிதந்துட்டு இருக்குல்ல, அது எல்லாமே பூச்சி தானே, அதை மட்டும் கை வச்சு எடுத்துட்டு க்ளவுஸோட.
ஆமாம். ம்.
பிரதர் முகமது ரப்பி சைதாப்பேட்டையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, சென்னையிலேருந்து ஒரு கிலோ கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு தான் ஃபில் பண்ண போகிறேன். ஸோ பிரதர் உள்ளே கொஞ்சம் தேனி பூச்சி, சில ஒன்று ரெண்டு தேனி பூச்சிகள், கொஞ்சம் போலன் பார்ட்டிகிள்ஸ்லாம் இருக்கும். ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க, நீங்கள் விரும்புனீங்கன்னா எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. தேன் நல்லா மணமாக இருக்குது. ஸோ பிரதர் முகமது ரப்பி உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய பவுச்சு, உங்களுடைய order copy. Thank you brother. Sai Siva திருவள்ளூர்லேருந்து order பண்ணியிருக்கீங்க, one K G virtual honey hunt. So உங்களுக்கு ஃபில் பண்ணுறேன். ஜஸ்ட் மிஸ்ஸா? இல்லை இல்லை
பொங்குதுண்ணே, அப்படியே கவுத்தாதான் அப்படி கவுத்துங்க.
பிரதர், கொஞ்சம் ஊற்றிடுறேன். ஏன்னா இது வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும், நீங்கள் ஓப்பன் பண்ண வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க, இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தான் அனுப்பிடுவாங்க. சரிங்களா?
ஸோ உங்கள் order copy. Thank you brother. Thiyagaraja Palani சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் ஃபில் பண்ணிடுறேன். ஊற்றணும் நீங்கள் அப்படி கொண்டு போகிறேன், இந்த சைட்லேருந்தே ஊற்று. எனக்கு கேமரா ஆ ஊற்று ஆ போதும் நீ பாட்டு. ஸோ பிரதர் தியாகராஜா பழனி சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. Thank you brother. Namachivayam விழுப்புரத்துலேருந்து order பண்ணியிருக்கீங்க, one K G virtual honey hunt. So உங்களுக்கு இப்போ ஃபில் பண்ணிடுறேன். ஊற்றணும். ஸோ மழை வந்துருச்சு, இருட்டிருச்சு. இதனால் வந்து ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக போட முடியல. ஆ போதும் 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 போதும். கொஞ்சம் ஊற்றிடுறேன், ஏன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணும்போது வெடிச்சிடும். ஸோ பிரதர் நமச்சிவாயம் விழுப்புரம் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. Thank you. Sister Divya Raju ஈரோட்லேருந்து order பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒன் கேஜி இப்போ ஃபில் பண்ணுறேன். சிஸ்டர் உங்களுக்கு ஒரு பூச்சி உள்ளே விழுந்துருச்சு, ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க. நீங்கள் விரும்புனீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு தருவாங்க. ஒரு போலன் பார்ட்டிகல்ஸும் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சிஸ்டர் உங்களுக்கு ஃபில் ஸோ சிஸ்டர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. Sister Lakshmi K வாணியம்பாடியிலேருந்து order பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒன் கேஜி ஃபில் பண்ணிடுறேன். நல்லா தூக்கி ஊற்று. ம் போதுமா. ஸோ சிஸ்டர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Thank you brother. Mohammed Thameem ராம்நாட்லேருந்து order பண்ணியிருக்கீங்க. One K G virtual honey hunt உங்களுக்கு ஃபில் பண்ணுறேன். ம் ஊற்றும். ஸோ பிரதர் உங்களுக்கு உங்களுடைய பவுச்சு, உங்களுடைய order copy. Thank you brother. Kavin Kavin ஈரோட்லேருந்து order பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒன் கேஜி இப்போ நான் ஃபில் பண்ணுறேன். ஆனால் கீழே பாட்டில் ஃபில் ஆகிறதுலாம் தெரியுதுல.
ஊற்று ஊற்று, கொஞ்சம் ஊற்று, என்ன ஊற்று. ம் போதும் போதும். ஸோ பிரதர் கவின், உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கான பவுச்சு, உங்களுடைய order copy. Thank you brother. Bala சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க one K G virtual honey hunt. பயங்கரமாக இருட்டிடுச்சு, ரொம்ப மழை வரப்போகுது, அதனால் நான் ஊற்றிடுறேன். ஸோ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்னென்ன நெக்டர் என்னென்னு சொல்லிட்டு. ஆ போதும் போதும். ஸோ பிரதர் பாலா, உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும் pouch. Thank you brother. Arun Rajendran பண்ருட்டிலேருந்து order பண்ணியிருந்தீங்க one K G virtual honey hunt. So உங்களுக்கு ஃபில் பண்ணுறேன். இருட்டிருச்சு, மழை, ஸோ ப்ராப்பர் ஷூட் பண்ண முடியல. ஆனால் எல்லாருக்குமே வந்து தேன் எடுத்த வீடியோ, பிழிஞ்ச வீடியோ எல்லாமே காட்டிட்டேன். ஸோ ஏன் இந்த இருட்டிலையுமே உட்காந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பற்றியுமே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஸோ பிரதர் அருண் ராஜேந்திரன், உங்களுக்கு ஃபில் பண்ணி ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய பவுச்சு, ஆர்டர் காப்பி எல்லாமே உள்ளே இருக்குது. ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Thank you brother. Prashanth நாமக்கல்லேருந்து order பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் கம்மியாக இருந்துச்சு. அது வந்து டே த்ரீல எடுத்த தேன்லேருந்து நான் இப்போ உங்களுக்கு ஃபில் பண்ணிடுறேன், சரிங்களா? ஆனால் அப்படியே ஊற்றுங்கண்ணே, ஃபுல்லாக வெளியே எடுக்க தேவையில்ல. ம் போதும் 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 போதும். ஸோ பிரதர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you brother. So brother Ibrahim Ahnaf, Ismail Ahnaf, so உங்களுக்கு தான் ஃபில் பண்ண போகிறேன். One K G virtual honey hunt. ஊற்றுங்க. ஆ போதும் போதும் போதும், புடி புடி. ஆ ஸோ பிரதர் உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய பவுச்சு சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Thank you. So brother Prakash Ashok பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் வந்து ஃபில் பண்ணிடுறேன். ம் சரி, அப்படியே பண்ணலாம். ஊற்றுமா.
சாரி பிரதர், மழை வந்துருச்சு, இருட்டிருச்சு. ஆ இரு இரு இறங்கட்டும். ஸோ ரொம்ப நேரம் வந்து கூட ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியாது. அப்படி வச்சா நீங்கள் இந்த ப்ரோக்ராம் ஆர்டர் பண்ணதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் பிழியிரும். ரெண்டாவது, இன்றைக்கி எடுத்த இந்த தேனை நான் அறுபது கிலோமீட்டர் கொண்டு போகணும் சே நாங்கள் தங்கியிருக்க இடத்துக்கு. ஸோ அதுக்கு நாங்கள் இங்கேருந்தே பிழிஞ்சிரும். அதுக்காக அப்புறம் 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 தேன் நல்லா ஃபர்மெண்ட்டாக இருக்கா, கேஸ் ஃபார்மேஷனாக வெடிச்சிடும். என்னடா இது?
அதான் அவங்க அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அது தேனை பற்றி.
ம்
பாய் அந்த ஊர்லேருந்து எடுத்து வர்றாரு பார்த்தீங்களா?
ம்
அந்த தேன் எப்படி ஒடிக்குது தெரியுதா? டப்புன்னு ஒடிக்கும்.
ஸோ பிரதர், உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு உங்களுடைய pouch. Thank you brother. Ganesh பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ கடைசி நீங்கள் தான், உங்களுக்கு தான் ஃபில் பண்ண போகிறேன். ஊற்றுங்க ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க. ம் போதும் போதும். ஸோ பிரதர் கணேஷ், உங்களுக்கு ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய பவுச்சு ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Thank you. So வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. விர்ச்சுவல் honey ஹண்ட்டினுடைய டே டூவில் எடுத்தது அன்றைக்கி என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், டே த்ரீயில் எடுத்தது அன்றைக்கி என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணோம், டே டூவில் எடுத்த தேன், டே த்ரீயில் எடுத்த தேன் ரெண்டுத்தையுமே சேர்த்து போட்டு பிழிஞ்சி மொத்தமாக இருபத்தி நாலு பேருக்கு ஃபில் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாகவே அப்படியே உங்களுக்கு காட்டியிருக்கேன். சில லூஸ் ஸ்டாக்ஸ் இருக்கக்கூடிய இடங்களில் கட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கட் பண்ணலை. ஸோ இப்படி தான் வந்து ஃபில் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு ஃபில் பண்ணுறோம், அவ்வளோதான். ஒரு நாள் ஃபுல்லாக காலைல ஆறு மணிலேருந்து சுற்றி நாலு மணி வரைக்கும் பத்து கிலோ எடுக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ நான் இவங்க கூட வரேன் அப்படிங்கிறதுனால என்னை சேஃபான இடத்துக்கு கூப்பிட்டு போய் எடுப்பாங்க. இப்போ அவங்களாம் போனாங்கன்னு சொன்னால் இஷ்டத்துக்கு பாறையில் அதிலெல்லாம் தொங்கி ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது கிலோ எடுத்து வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான். ஸோ அதை எடுத்தால் தான் அவங்க அன்றைக்கி சாப்பிட முடியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது தேன் எடுத்து கொடுக்கறதுக்குன்னே பரம்பரை பரம்பரையாக தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அவங்க தான் இந்த மாதிரிலாம் எடுத்து தருவாங்க. ஸோ அப்படி தான் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் எப்படி உங்களுக்கு கிடைக்கிது இதெல்லாம் தெரியாது அப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாரும் இல்லை, சில பேர். ஸோ அவங்களுக்கு நாங்கள் பெரும்பாலும் பதில் சொல்கிறதில்ல. பட் ஆனால் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஹோப் வரணும் இல்லையா, அதனால் வந்து நம்ம இந்த மாதிரியான பதில்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி பிழிஞ்சதனுடைய புழுராட்டு இங்கே இருக்குது. அப்புறம் அந்த சக்கை எங்கப்பா, அந்த பக்கெட்டு கொடுங்க.
சக்கைலாம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இன்றைக்கி பிழிஞ்சதனுடைய சக்கை. அப்புறம் இன்றைக்கி ஒரு இருபத்தி நாலு பேருக்கு ஊற்றிருக்கோம். இருபத்தி நாலு பேருக்கு ரெண்டு நாளைக்கு எடுத்தோம் இருபத்தி நாலு கிலோ. ஸோ அது நீங்கள் மைண்டில் வச்சிங்க. அப்படியே ஏதோ இங்கே உட்காந்து வந்து உட்காந்துட்டு நாங்கள் வந்து உட்காந்த உடனே எங்களுக்கு தேன் கிடச்சிரும் அப்படியே எடுத்து ஊற்றிடும், அப்படி கிடையாது. ரெண்டு நாள் காலையில் ஆறு மணிலேருந்து சுற்றி அஞ்சு மணி வரைக்கும் எடுத்து, அஞ்சு மணிக்கு மேலே ஒரு இடத்துல வந்து உட்காந்து, ரெண்டாவது நாள் ஒரு இடத்துல வந்து உட்காந்து மழைக்கு நடுவில் பிழிஞ்சு ஊற்றிருக்கோம். ஏன் இவ்வளோ அவசரமாக இந்த இடத்துல பிழிஞ்சு ஊற்றணும், அடுத்த நாள் மழை வராமல் மழை வராத நேரங்களில் பிழிஞ்சு ஊற்றலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விர்ச்சுவல் honey ஹண்ட்டினுடைய ப்ரோக்ராமினுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தேன் கூட்டிலேருந்து தேன் எடுத்து அன்றைக்கே வந்து பிழிஞ்சு பாட்டிலில் அடைச்சிடணும். அப்படி அடைச்சிங்கன்னு சொன்னால் தேனை எடுத்ததுக்கப்புறமா அது என்ன ரானஸோடு இருக்குமோ அது வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும்போது அந்த ரானஸோடு வந்து சேரும். நீங்கள் அந்த ரானஸை சாப்பிடும்போது ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நாங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து பிழிஞ்சு ஊற்றுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதுக்கு நீங்கள் வெப்சைட்டில் இருக்க தேனே வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அதனால தான் மழை பேஞ்சால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி மழை விடக்கூடிய நேரங்களில் இருட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாக எடுத்த தேனை அப்படியே பிழிஞ்சு ஊற்றிட்டேன், ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் ஃபில் பண்ணாங்கிற எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டேன். நீங்கள்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ஹானஸ்ட்டாக கமெண்ட்டில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
So day த்ரீல எல்லாருக்கும் பிழிஞ்சு ஊற்றிட்டு கிளம்பி வரும்போது மறுபடியும் மழைங்க. மழையில் கொஞ்சம் அந்த எடுத்துகிட்டு வந்த புழுராட்டு சக்கை அதெல்லாம் வந்து அவங்க மெழுகு செய்ய எடுத்துகிட்டு வருவாங்க. அது எல்லாமே வந்து நனைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா விஜய கிருபாகரன் அப்படிங்கிற பிரதருக்காக ஒரு மூணு கொம்பு கூடு கொம்புத்தேன் கூடு எடுத்திருந்தோம். அதுவுமே மழையில் நனைஞ்சிருச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி அடுத்த நாள் பிழிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு மட்டும் கொடுத்து விட்ருந்தேன். நெக்ஸ்ட் டே வரும்போது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுவும் நனைஞ்சிருச்சு. ரெண்டு கிலோ கொம்பு தேன் வேஸ்ட்டாக போச்சு. அப்புறம் அவங்க வந்து அதே ஏரியாக்களில் கொஞ்சம் ஒரு மலைத்தேனை வந்து எடுத்திருந்தாங்க. அந்த மலைத்தேனும் தண்ணி பட்டி வேஸ்ட்டாக போச்சு. ஸோ இது எல்லாமே வேஸ்ட்டாக போனது அப்படியே தூக்கி கொட்டிடுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அந்த இடத்துல பிழிஞ்சு ஊற்றுறதுக்கே ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு முடியறதுக்கு. அதுக்கப்புறமா நடு நடுவில் மழை எல்லா இடத்துலையும் நின்று நின்று வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய தங்கியிருக்க ரூம் இருக்க ஏரியாவுக்கு வரத்துக்குள்ளேயே மணி மூன்றரை ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்கே தூங்குறது, வந்து ரூமில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆறரை மணிக்கு அடுத்து சிறுதேன் எடுக்க போயிட்டோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த சீரியஸ் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஹண்ட் எப்படி முடியுது அப்படிங்கிறது க்ளீனாக தெரியும். Thank you.